tnpsc information உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இப்போ பார்க்க போகிறது ஒரு நியூஸ் கட்டு தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 4000 உதவி பேராசிரியர் பணியிடங்கள் விண்ணப்பிக்க மே 15ஆம் தேதி வரை அவகாசம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. தமிழகத்தில் அரசு கலை கல்லூரிகளில் காலியாக உள்ள உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கு இணைய வழியில் விண்ணப்பங்களை பெறுவதற்கான கால அவகாசம் மே 15 வரை நீட்டிக்கப்பட்டு உள்ளதாக ஆசிரியர் தேர்வு வாரியம் TRB அறிவித்துள்ளது. தமிழகத்தில் அரசு அறிவியல் கல்லூரிகளில் சுமார் 7000க்கும் மேற்பட்ட உதவி பேராசிரியர் பணியிடங்கள் காலியாக உள்ளன. அவற்றில் 4000 காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான போட்டித் தேர்வு அறிவிப்பானை ஆசிரியர் தேர்வு வாரியம் TRB கடந்த மார்ச் 14ஆம் தேதி வெளியிட்டது. அதில் தகுதியான பட்டதாரிகள் தேர்வுக்கு ஏப்ரல் 29ஆம் தேதி விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி தேர்வுக்கு விண்ணப்பிக்கும் கால அவகாசம் திங்கட்கிழமையுடன் நிறைவு பெற்றது TRB அறிவிப்பு. இதற்கிடையே பல்கலைக்கழகங்கள் கல்லூரிகளில் உதவி பேராசிரியராக பணிபுரிவதற்கு முதுநிலை பட்டப்படிப்புடன் நெட், செட் அல்லது PhD படித்திருக்க வேண்டும். இந்த வகையில் தமிழகத்தில் 6 ஆண்டுகளுக்கு பிறகு தற்போது செட் தேர்வு ஜூன் 3ஆம் தேதி நடைபெற உள்ளது. இத்தேர்வு எழுத இருப்பவர்கள் உதவி பேராசிரியர் பணியிடத்திற்கு எழுத அனுமதிக்க வேண்டும் என பட்டதாரிகள் தரப்பில் கோரிக்கைகள் வைக்கப்பட்டன. இதை ஏற்று செட் தேர்வு எழுத உள்ளவர்களும் உதவி பேராசிரியர் பணியிடத்திற்கு தேர்வில் விண்ணப்பிக்கலாம். எனினும் அவர்கள் ஜூன் மாதம் நடைபெறவுள்ள செட் தேர்வில் தேர்ச்சி பெறாமல் மட்டுமே தேர்ச்சி பெற்றால் மட்டுமே உதவி பேராசிரியர் பணி தேர்வு எழுத அனுமதிக்கப்படுவர் என்று TRB அறிவித்துள்ளது அப்படின்ற ஒரு நியூஸ் கட் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி மே 15ஆம் தேதி வரையும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் நிறைய பேர் வந்து லாஸ்ட் டேட்டில் அப்ளை பண்ணாமல் இருந்திருப்பீங்க. ஒரு சிலர் வந்து அப்ளை பண்ண மறந்துருப்பீங்க. சம்திங் ஏதோ ஒன்று நடந்திருக்கலாம். அதை வந்து டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாருமே வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு இதில் வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.